சமூக சேவை நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்தினுடைய முக்கியமான தருணத்திற்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த மாணவர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நன்னாளினுடைய அந்த நற்செயலினுடைய மிக முக்கியமான தருணம். நாங்கள் இந்த மாணவர்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கணனிகளை பாடசாலையினுடைய அதிபரிடம் ஒப்படைப்பதற்கான அந்த நல்ல தருணம். ஆகவே அந்த கணனிகளை ஒப்படைக்கும் அந்த நிகழ்வுக்காக எங்களோடு நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்தினுடைய அகல உறுப்பினர்களையும் நாங்கள் அன்போடு மேடை கலைக்கின்றோம். அதோடு அந்த கணனிகளை பெற்றுக்கொள்வதற்காக டுனாலே தமிழ் வித்யாலயத்துடைய அதிபர் திரு தியாகராஜா அவர்களையும் நாங்கள் அன்போடு மேடை கலைக்கின்றோம். அந்த கணனிகளை இந்த மாணவர்களுக்காக பெற்றுக்கொள்ளுமாறு. உண்மையில் இந்த சிறார்களுக்கு எதிர்காலத்தில் மிக பயனளிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த நிகழ்வு அமையும். இன்றைய நாளில் எங்களுடைய பாடசாலை காலத்தினுடைய அதிபர் திருவாளர் திரு முத்தையா அவர்கள் எப்பொழுது அந்த கணனிகளை பாடசாலையினுடைய அதிபர் திரு தியாகராஜ் அவர்களுக்கு வழங்கி வைக்கின்ற இந்த நிகழ்வு தான் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. டுனாலி தமிழ் வித்யாலயத்தினுடைய அதிபர் உத்தியோகபூர்வமாக அந்த கணனிகளை இப்பொழுது பெற்றுக் கொள்கின்றார். முன்னாள் அதிபர், ஓய்வு பெற்ற அதிபர் திரு முத்தையா அவர்கள் எங்களுடைய அதிபர். நாங்கள் பாடசாலையிலே கல்வி கற்ற காலங்களில் எங்களுக்காக சேவையாற்றிய அதிபர். அவருடைய கையால் அந்த கணினிகளை நாங்கள் இப்பொழுது அவருக்கு வழங்கி வைத்திருந்தோம். நிகழ்வோடு இணைந்து கொண்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய பெரும் மதிப்புக்குரிய ஓய்வு பெற்ற அதிபர் திருவாளர் முத்தையா அவர்களை நாங்கள் அவர்கள் நன்றி கூறி, அவரோடு இணைந்து கொண்ட எங்களுடைய நண்பர்கள் சமூக சேவை உறுப்பினர்களுக்கு நன்றி கூறி, இன்றைய நாளின் முக்கிய அம்சமான இந்த கணனிகளை ஒப்படைக்கும் நிகழ்வோடு நாங்கள் இணைந்திருந்தோம். தொடர்ந்து நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்தினுடைய அடுத்த நிகழ்வாக திரு தியாகராஜா அவர்களை நாங்கள் அன்போடு மேடை கலைகின்றோம் சிற்றுரை ஆற்றுவதற்காக.
அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் இறை வணக்கத்துடன் எனது உரையை பேசுகின்றேன். இன்றைய தினம் எமது பாடசாலைக்கு ஒரு மகிழ்ச்சியான தினமாக காணப்படுகின்றது. காரணம், நல்ல மனிதர்களை இந்த பாடசாலைக்கு நாம் அழைப்பித்திருக்கிறோம். மற்றும் பிரதம அதிதி அவரை பற்றி சொல்ல போனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் சார் இருக்காரு. இந்த ஸ்கூலுக்கு இவர் வந்தது எங்களோட பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லணும். அதோட அவரை பிள்ளைகள் உங்களுக்கு தெரியாது சாரை பற்றி. சார் ஒரு நீங்கள் அவர்கிட்ட படிக்க வேண்டிய பேரண்ட்ஸுக்கும் தெரியணும். அந்த எங்கட சார் இவரும் ஒரு அதிபர், அவர் சொன்னது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் இல்லை, அவர் அவர் அந்த பிள்ளைகள் அவ்வளோ தூரம் வாரதுக்கு முக்கிய காரணம் யாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு, சொன்னாங்க பார்த்தீங்களா? சார் தான். யார்? எங்களோட பிரதம அதிதி. நானும் சாரை பார்த்துருக்கேன். நான் சார்கிட்ட படிச்சு இல்லை சார், என் பாடசாலை அதிபர். நான் சாரை நோட் பண்ணியிருக்கேன். நான் சார்கிட்ட படிச்சிருக்கேன். நான் டீச்சராக வந்த பிறகு டீச்சர் எங்களை டீச்சிங் கைட் பண்ணது சார் தான். அதாவது நான் டீச்சிங்க்கு வர்றதுக்கு டைமில் எங்களுக்கு சில விஷயங்கள் இப்படி இப்படி படிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற அவ்வளோ விஷயத்தையும் சொல்லி கொடுத்தது சார் தான். அந்த இடத்துலையும் நான் சாரை பற்றி கண்டேன். வெரி சிம்பிளான ஒரு ஆள், எளிமையான ஒரு ஆள், தைரியமான ஆள். அவர்கிட்ட சொல்லிட்டே போகலாம், எல்லாம் சொல்லிட்டாங்க. இல்லாத ஒரு ஆள். ஆனால் வந்து தூரத்துல இருந்து நான் சாரை பார்த்துருக்கேன். நல்ல ஒரு மரியாதையான ஆள், எல்லாரையும் ஈக்குவலாக பார்க்கக்கூடிய ஒரு ஆள் சார். Thank you sir, நீங்கள் வந்ததுக்கு. எங்களோட பிள்ளைகளுக்கும் பெரிய வரப்பிரசாதம் சார். சார் ஆசீர்வாதங்கள் பிள்ளைகள் இல்லை உங்களுக்கு கிடைக்கணும் விரும்புகிறேன் சார். உங்களோட மாணவர்கள் அவ்வளோ பணிவானவங்க சார். எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க சார். நான் உங்கள்கிட்ட எனக்கு உண்மைக்குமே அவ்வளோ ஒவ்வொருத்தரையும் எனக்கு அவ்வளோ பேரையும் எனக்கு தெரியும் தனிப்பட்ட ரீதியில். அவங்களுக்கு நான் சரியான மரியாதை வச்சிருக்கிறேன். அப்படி ஒரு வித்தியாசமான பண்பு நிறைஞ்சவங்க சார். நான் இந்த ஸ்டேஜில் சொல்லணும், பிள்ளைகள் நீங்களும் அப்படி தான் இருக்கணும். பிள்ளைகள் டுனாலி பாடசாலையாக இருக்கட்டும், வந்திருக்க பழைய மாணவர்களாக இருக்கட்டும், கட்டாயம் பிள்ளைகள் உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு ஆளை ரோல் மாடலாக எடுத்து நீங்க தொடர்ந்து போனா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமையும் கட்டாயமா. பாருங்க, இந்த அண்ணாமார் உங்களோட மாமாமார்னு நினைக்கலாம். பாருங்க, உங்களுக்காக எங்கேயோ இருந்து வந்து இவ்வளவு பெரிய உதவி செய்யற நேரம் நீங்க என்ன செய்யணும்? நீங்களும் பிள்ளைகளா வந்து பெரிய ஆளா வந்து இதே மாதிரி ஒரு உதவிகளை செய்யணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த ஸ்கூலுக்கு, இந்த பாடசாலைக்கு நீங்க பெருமை சேர்க்கணும். பேரண்ட்ஸ் நீங்களும் ரொம்ப கவனமா இருக்கணும்மா. இப்படி ஒரு நட்பண்பு, அதாவது ஸ்ரீலங்காவில் புது கல்வி திட்டத்துல கிளீன் ஸ்ரீலங்கான்னு ஒன்று வந்திருக்குது, கேள்விப்பட்டீங்களாம்மா? நான் அடிக்கடி பேரண்ட்ஸ் மீட்டிங்ல நான் சொல்லியிருக்கேன். அதுல முக்கியமான கருப்பொருள் ஒன்று தான் சார் இதை கொண்டு வந்திருக்காங்க சார், உதவுவது கிளீன் ஸ்ரீலங்காவுல பிறருக்கு உதவி செய்யறது, அதுவும் அடையாளம் கண்டு தேவையானவங்களுக்கு தான் உதவி செய்யணுங்கிறதும் முக்கியம். அந்த விதத்துல திரும்பவும் நான் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களுக்கு எனது நண்பர்கள், சமூக சேவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் திரும்ப திரும்ப நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது போதாது. திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிட்டு இருக்கணும். அடுத்து சமூக சேவை உறுப்பினர்களை பத்தி திருப்பி நான் இன்னொரு சொல்ல போனா அவங்களோட ஒற்றுமை. இங்க வந்து நேற்று கூட 9:30 வரைக்கும் சார் எங்களோட இருந்து விஜி உறுப்பினர் அவரோட தலைவர், நான் சொன்ன கேள்விப்பட்டேன், அவரோட குரூப்ல வருஷம் வருஷம் ஒரு தலைவர் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட தலைவர் கொடுத்தோம்னா அந்த அவரோட கட்டுக்கோப்பு எனக்கு ரொம்ப கவனமா சந்தோஷமா இருக்குது அதை பார்க்கறதுக்கு. பிள்ளைகள், அம்மா, பேரண்ட்ஸ் கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் கேளுங்க. எங்கட பிள்ளைகளும் இப்படித்தான் இருக்கணும். ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழே இருக்கணும்னு சொன்னா எப்படி இருக்கணுங்கிறத நான் அவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் சைலண்டாக பார்க்குறேன். அவ்வளோ ஒரு ஒற்றுமை. மற்றது அவங்களோட நான் இதுக்கு முதல்ல நினைக்கிறேன் கேர்ள்ஸ் எல்லாம் நிறைய பேர் கூட இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த முறை இந்த புது வருஷனால அதனால அவங்களோட க்ரௌட் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க எவ்வளோ கண்ணியமாக ஒரு ஒரு தன்னோட இந்த காலத்தில் இருக்க ஆண் பெண்கள் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்றதே பெரிய விஷயம். அப்படி இருக்கிற நேரம் அவங்க ஒத்துமையா ஒன்றா சாப்பிட்டு இவ்வளோ அவங்களோட என்ன சொல்றது, அவங்களோட இது சொல்ல இயலாது. அந்த அளவு ஒரு ஒத்துமையான குரு ஒற்றுமை, அவங்களோட கட்டுக்கோப்பு இவ்வளவும் ஒன்றா இருக்குது. நான் அதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அவர்களை பணிவு, ரொம்ப பணிவான பிள்ளைகள், பணிவான பழைய மாணவர்கள், மணிமால் மத்திய கல்லூரிக்கு மற்றும் அவர்களுக்கு படித்து கொடுத்த ஆசிரியர்களுக்கு, அந்த அதிபர் சாருக்கு பெருமை சேர்க்கிற அளவில் அவங்க வாழ்க்கை தொடர்ந்து நடக்குது. அதே மாதிரி ஏழாவதுன்னு சொன்னாங்க, ஏழாவது இல்லை, அவங்க 100 100 100 செயற்பாடுகளை செய்யணும்னு அதுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து அந்த உங்களோட இன்விடேஷன்ல நான் பார்த்தேன், just a peck can change a life அப்படின்னு போட எனக்கு ரொம்ப பிடிச்ச வாக்கியம் அது. ஜஸ்ட் அ பெக் அப்படி ஜஸ்ட் ரொம்ப விஷயம் முக்கியமான கருத்து. ஏன்னு சொன்னா சாதாரண ஒரு வார்த்தை, ஒரு சாதாரண ஒரு சிறிய உதவி உங்களோட வாழ்க்கையை மாற்றலாம். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், என்னோட வாழ்க்கை, நான் கிரிக்கெட் அடிச்சு, ரவிநாத்துக்கெல்லாம் தெரியும், ஸ்கூல் முடிச்சு கிரிக்கெட் அடிச்சு அப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்க டைம்ல ஒரு டீச்சருக்கு, உங்களுக்கு பேரே சொல்லலாம், கலா டீச்சர் தெரியும். கலா டீச்சர் தெரியுமா உங்களுக்கு? எங்கட சீனியர். அப்ப கலா டீச்சர் இப்ப இருக்காங்க, நூறலி எங்கே இருக்கிறாங்க நினைக்கிறேன். சும்மா கூப்பிட்டு தம்பி வாங்க அப்படின்னு சொன்னாங்க. கூப்பிட்டு தம்பி என்ன செய்றீங்க அப்படின்னு சொல்லி, தம்பி ஓப்பன் யூனிவர்சிட்டியில இங்கிலீஷ் கோர்ஸ் ஒன்று போட்டிருக்கான், ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ்னு சொல்லி தம்பி போடுங்க. நான் சொல் பேச்சு எப்படியே கேட்டேனோ தெரியாது, போயிட்டு அவங்க சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணி அந்த கோர்ஸ் எடுத்தனால நான் டீச்சிங் இன்டர்வியூ செய்கிற நேரத்தில் எல்லா குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு எனக்கு. அந்த குவாலிஃபிகேஷனை வச்சு எனக்கு போட்டி போட இயலாது, சம்டைம் கிடைச்சிருக்காது. எக்ஸ்ட்ராவா அந்த டீச்சர் சொன்னேன், அந்த அக்கா எனக்கு இப்போ டீச்சர், அவங்க சொன்ன அந்த ஒரு சர்டிஃபிகேட்ஸ்னால உடனே அப்பயே செலக்ட் பண்ணாங்க, you are selected அப்படின்னு சொன்னாங்க. சரி, எனக்கு நிறைய டீச்சர்ஸ் படிச்சு கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயங்கள் படிச்சு கொடுக்காங்க. எவ்வளோ நிறைய பேர் இருக்கிற நேரம் அந்த சின்ன ஒரு விஷயம், அந்த சின்ன பேக் தான் அது அவங்க கொடுத்தாரு. அதனால கவனம் பிள்ளைகள், நீங்களும் நான் டைம் கூட எடுக்கல, கவனம். சின்ன விஷயத்த நல்ல விஷயமா இருந்தால் அதை எடுத்துக்கணும். அதனால உங்களோட வாழ்க்கையில சின்ன ஒரு விஷயம் பெரிய மாற்றம். இல்லாட்டி நான் அந்த இடத்துல டீச்சரை பேசவே இல்லாது சார். சில நேரம் எனக்கு அந்த ஜாப் கிடைக்காட்டி நான் அந்த இடத்துல பேச இல்லாது, இவங்களோட இவ்வளோ கலைச்சிருக்கவும் இல்லாது, உங்களோட கலைச்சிருக்கவும் இல்லாது, நான் இங்கேயே ஒரு ஏதோ ஒரு வேலையோடு செஞ்சிருந்திருப்பேன், வாழ்ந்துருப்பேன். ஆனால் இந்த சமூக சேவை செய்கிற அளவில் இப்படி வந்திருக்க முடியாது. இதுக்கு மேலே நான் கூடுதலாக கதைக்கல. நிறைய நன்றி சொல்லணும். எங்கே தொடங்குறது எங்கே முடிக்கிறது எனக்கு தெரியல. திரும்பவும் நண்பர்கள் நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்துக்கு திரும்பவும் எனது மனந்த சிரம் தாழ்த்திய நன்றியை தெரிவித்துக் கொள்வது. நான் மட்டும் இல்லை, இங்கே உள்ள பாடசாலை சமூகம் முழுக்க, பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், இந்த டுனாலி சமூகம் அவ்வளவு உங்களுக்கு உள்ளது. இதில் படிக்க இங்கே படிச்சு கொடுக்க படிக்காத பிள்ளைங்க அம்மா அப்பாவும் வந்திருக்கிறாங்க, அந்த பிள்ளை எல்லாமே வந்திருக்காங்க. உங்களோட நன்றி, உங்களோட உதவிக்கு எனக்கு சரியா மிகவும் தாழ்மையுடன் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றிலிருந்து இன்று வரைக்கும் சரியான சந்தோஷமா நான் பயந்தேன். சில நேரம் இளையராஜ் அப்படின்னு சொல்லணும், பாடசாலை செயலாளர் தனி பக்கப்பலமாக இருந்து, சார் நான் உங்களுக்கு என்ன வேலை செஞ்சு தரணும் அவ்வளவும் செஞ்சு தந்தார், பயப்படாதீங்க சார் அப்படின்ட்டு. நானும் பயப்படலை, செய்யலாம் எதுவுமே அப்படிங்கிற தைரியம். ஆனால் அந்த வார்த்தைகள் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. டுனாலி பேரண்ட்ஸுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றி அம்மா, எல்லாரும் வந்திருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. காலையிலேயே வந்தீங்க, ரொம்ப நன்றி. நான் உங்களோட அடிக்கடி பேசுவேன், சாரெல்லாம் நிறைய கதைக்கிறதுக்கு. நான் இதோட இந்த உரையை நிறைவு செய்து நன்றி, வணக்கம்.
ஆம், டுனாலி தமிழ் வித்தியாலயத்தின் அதிபர் அவர்கள் தனது உரையை உணர்வு பூர்வமாக தனது நன்றியினையும் அவரது ஞாபகங்களையும் பகிர்ந்து சென்றார். அவரது உரையிலே இரண்டு வார்த்தைகள் என் மனதில் பதிந்தது. எங்கள் முன்னாள் அதிபரை பற்றி, அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னார். அதே தான் நானும் சொல்கிறேன், அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது, நமக்கு தான் தெரியும். எமது இந்த நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்தின் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் ஆசிரியர் ஆலோசகர் திரு டி எலன் ஐயா அவர்கள் தனது உரையினை வழங்குவார்.
நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்தினூடாக கல்விக்காக கை கொடுப்போம் என்ற துணைப்பொருளின் கீழ் நடாத்தப்படுகின்ற இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் மலைவாழ் கல்லூரியின் அதிபரும் பேரதனி இந்து கல்லூரியின் அதிபருமான ஓய்வு நிலையில் இருக்கின்ற அன்புக்குரிய முத்தையா ஐயா அவர்களே, இப்பாடசாலையின் அதிபர் அவர்களே, நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்தின் தலைவர் அவர்களே, அவர்களோடு இருக்கின்ற உறுப்பினர்களே, பெற்றோர்களே, நான் நினைக்கிறேன் துரானியில ஒரு ஆசிரியர் வந்திருக்கிறார். ஆசிரியர் அவர்களே, பெற்றோர்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2-3 நாளைக்கு முதல்ல இப்பாடசாலை அதிபர் தியாகராஜ் அவர்கள் சொன்னார், சார் இப்படி ஒரு விஷயம் இருக்கு, கட்டாயம் நீங்கள் வரணும் சார் அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த அளவுக்கு பெரிய நிகழ்வாக நடக்கும் நான் எதிர்பார்க்கல. முதற்கண் நான் இந்த நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்திற்கு உங்களுடைய சேவைக்கு தலை வணங்கி பாராட்டுகின்றேன்.
நிச்சயமாக முதல்ல இந்த வரலாறை பற்றி ஒருத்தர் சொன்னாரு, ஒரு பேரு மறந்துருச்சு. அவர் சொன்னாரு, எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவாக தானாக சேர்ந்த கூட்டம்னு சொல்லி சொன்னாரு. அந்த தானாக சேர்ந்த கூட்டங்கள் வந்து நான் நினைக்கிறேன் எல்லாரும் சேர்ந்து கதைத்த பொழுது நிறைய விடயங்கள் வந்துச்சுன்னு சொன்னார். அதுல முக்கியமான ஒன்றுதான் இந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு கல்வி வளர்ச்சிக்காக நாங்கள் உதவி செய்வோம் என்ற ஒரு கருப்பொருள் வந்து அந்த திட்டத்தினை நான் நினைக்கிறேன் இது 7வது தடவையாக செய்கிறாங்க. ஆனா நிச்சயமா எனக்கு தெரியாது இது 7வது தடவை, ஏன்னா இதுதான் முதல் தடவையா நான் உங்க எல்லாரையும் நான் பார்க்கிறேன். அதுல உங்களை வளர்த்தெடுத்த, உங்களை வழிகாட்டிய, இந்த அளவுக்கு இந்த ஒரு அமைப்பை கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வழிநடாத்திய முத்தையா ஐயா அவர்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறான மாணவர்களை உருவாக்குவது ஒரு கடினமான செயல். இது இப்படி செய்ய இயலாது. நான் நினைக்கிறேன் இந்த காலத்துல வந்து பிள்ளைகளை நாங்கள் வழி நடத்தி ஒரு விஷயத்தை கொண்டு வரோம் ரொம்ப கஷ்டம். நான் பார்க்குறேன் டீச்சர்ஸ் எல்லாம் சார் மாதிரிலாம் படுற பாடுகளை நான் பார்க்குறேன். முன்ன மாதிரி இல்லை. முன்ன நான் நினைக்கிறேன், நான் படிக்கிற காலத்துல ஃபோனே கண்டதில்லை. 97ல எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிச்சு. டீச்சிங் 97ல வந்தேன். 97ல நான் டீச்சிங் வரும்பொழுது கூட நான் ஃபோனே பார்த்ததில்லை, ஃபோனும் தெரியாது. ஃபோனு அந்த நேரம் இந்த மொட்டோரோலான்னு ஒரு ஃபோன் ஒன்று இருக்கு, அதை தொட்டு பார்க்கறது கூட ஆசையாக இருக்கும். நான் வேலை செய்கிற காலத்துலேயே அந்த ஃபோன் கிடையாது. ஆனால் இப்போ இந்த இலங்கையை பொறுத்தளவில் நான் நினைக்கிறேன் இந்த அதிபர் தியாகராஜா கூறியது போல கிளீன் ஸ்ரீலங்கா, அதுலேயும் இப்பொழுது டிஜிட்டல் முறையில தான் இப்போ எல்லாமே நடக்க போகுது. அதுல முதல் தடவையாக எனக்கு தெரிய இந்த மாணவர் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியம் சேர்ந்து இந்த பிள்ளைகளுக்கு இந்த கணனிகளை வழங்குவதை இட்டு நான் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். 7வது தடவை என்பது நிச்சயம் நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டங்கள்ல பொருளாதார பிரச்சனை, வீட்டு செலவுக்கே காசு பத்தாது. அப்படி இருந்தும் நான் முதல்ல இந்த ஒன்றியத்தை நான் உட்கார்ந்து யோசிக்கிட்டு இருந்தேன், இவங்களுக்கு எங்க இருந்து காசு கிடைக்குது அப்படின்னு யோசித்தேன். நீங்க அதை தப்பா எதுவும் நினைச்சிடாதீங்க. நான் என்னை உட்கார்ந்து யோசித்தேன், இப்படி ஒரு விஷயத்த செய்யறாங்கன்னா காசு வேணுமே. நான் நிறைய அமைப்புகள் பார்த்துருக்கிறேன், ஃபாரின்ல இருந்து தான் காசு வரும். இங்க ஒரு அமைப்பு உருவாக்குவாங்க, சில சில விஷயங்களை செய்வாங்க, அதில் போட்டோ எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க, வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க, அங்கேருந்து பணத்தொகை ஒன்று பெரிய அமௌண்ட் ஒன்று வரும். எனக்கு தெரியும், நான் நிறைய நான் பார்த்துருக்கேன். இதை காட்டி காட்டி, அதாவது வெளியில வந்து எங்கேயாவது ஒரு விஷயத்தை செய்வாங்க, செஞ்சுட்டு அதை படத்தை எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க, வெளிநாட்டுல பார்ப்பாங்க, ஆமா இவங்க வந்து பெரிய பெரிய வேலைகள் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஃபண்ட் அனுப்புவாங்க, காசு எடுத்து. நான் அப்படி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா எனக்கு அதுக்குள்ள போயிட்டு நான் பார்த்ததுல தெரியாது, எந்த வேலையே வேலை தானே, அதனால எனக்கு தெரியாது. ஆனா இப்ப நான் இன்னைக்கு உட்கார்ந்து யோசித்தேன், இந்த நண்பர்கள்லாம் சேர்ந்துருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சமூக சேவை ஒன்றியம் சேர்ந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு எப்படி பணம் வருது, இது எப்படி செய்யறாங்கன்னு உட்காந்து யோசிச்சேன். பிறகு அதில் ஒருத்தர் சொன்னாரு, எங்களுடைய வருமானத்துல ஒரு பகுதியை நாங்கள் ஒதுக்குறோம், வருஷம் மாசம் மாசம் ஒதுக்கி அதனூடாக சேர்க்கின்ற அந்த பணத்துல தான் நாங்கள் வருஷம் வருஷம் செய்யறோம்னு சொன்னது உண்மைக்குமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சந்தோஷம். ஏன்னா இப்ப காலகட்டங்கள்ல வீட்டுல ஒரு நாளைக்கு ஒரு நாளை கடத்துறதே அவ்வளவு பெரிய கஷ்டம். இப்ப இருக்கிற அந்த சாம விலையும் சரி, பொருளாதார பிரச்சனையில இப்ப இவங்க எல்லாம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவரவங்க சம்பாதிக்கிற காசை வந்து வீட்டுக்கு அனுப்பி அம்மா அப்பாவை பார்ப்பாங்க. அதுதான் இந்த உலகமே நடக்குது. ஆனா இப்படி இருக்கிற அந்த காலகட்டங்கள்ல ஒரு ஒற்றுமையாக சேர்ந்து இந்த அமைப்பு உருவாகி உண்மைக்குமே நான் ஆண்டவருக்கு, இறைவனுக்கு, இயேசுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இவர்களுடைய வேலை, இவர்களுடைய இந்த அமைப்பு தொடர்ந்து நடக்கணும். இவர்களால நிறைய கல்விமான்கள் உருவாகணும். இவர்களோட சேவை தொடர்ந்து நடக்கணும்னு சொல்லி நான் இயேசுவிடம் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்துக்காக எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய இக்குழுவுக்கு மீண்டும் நன்றிகளை பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த உரையினை நிகழ்த்தி சென்ற ஆசிரியர் ஆலோசகர் திரு டி எலன் ஐயா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு அடுத்ததாக முக்கியமான நிகழ்வு ஒன்று இடம்பெற உள்ளது. நண்பர்கள் சமூக சேவை ஒன்றியத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.